இன்னைக்கு வந்து எல்லாம் சிறந்த ஆடுனா அது என்ட்ரன்ஸ் இருக்கு, அவ்வளவு அருமையா இருக்கு. தாயாடும் குட்டியும் சொல்ல வேலை 18.
18.
நல்ல புளியம்போர் கலர் என்ன குட்டி ரெண்டு என்ன குட்டி என்னாச்சு?
கிடா குட்டி பொட்டை குட்டி.
வயசு எப்படி என்னாச்சு ஆட்டுக்கு? பல்லு 3 ஈத்தா முடிஞ்சிருக்கு. ஒரு 5 ஈத்து வச்சுக்கலாம் ஜம்முன்னு. எப்படி கேட்டுட்டு இருக்காங்க? எவ்வளவு விலை வரைக்கும் வந்திருக்கு?
விலை வந்து 15 ரூபாய் கேட்காங்க.
கூட ஒரு 1000 ரூபாய் கொடுத்துடலாமா?
ஒரு 17 ரூபா கொடுத்துடலாம். ஆடு நல்ல ஆடு, ஜாதி ஆடு,
நல்ல ஆடு, ஒரிஜினல் கொடி ஆடு, எட்டயபுரம் ஆடு. மக்கள் வளர்த்தா இப்படி ஆடுதான் வளர்க்கணும். கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, யாருக்குனாலும் மனசுக்கு பிடிக்கும். இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலும் இதான் டாப்பு கிடா, நயா கிடா. எப்படி இருக்கு?
இது நாளைக்கு பண்டிகைகளுக்கா இருக்க
கிறிஸ்துமஸுக்கு இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
கிறிஸ்மஸ் ஆமாம்
எல்லா வருஷமும் இதே மாதிரி கிடா தான் இருப்பீங்களா?
ஆமாம், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
மக்கள் இப்படிதான் விரும்புதாங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது கலியாவும் இருக்கு.
ஆனா ஆட்டுக்கு ஆகும் போலுக்கு நல்ல கிடா இருக்கிற ஆட்டு கொண்டு போற ஜம்முன்னு இருக்கோண்ணே.
ஆமாம் ஆமாம். ம்
நீளம் உயரம் அப்படியே கம்பீரமா இருக்குதா. 4 பல்லு, 4 பல்லு, ஒரு 2-2.5 வருஷம் கிடா தான்.
ஆமாம், நாலு.
நல்ல புளியம்பு ஒரு கிடாய். சரி, எவ்வளவு சொன்னாங்க?
இது 30 ரூபா சொன்னாங்க. இது 22ன்னு வாங்கியிருக்கு.
22. கறி மதிப்புக்குன்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி உங்க மதிப்பு? கணிப்பு 28 கிலோ.
ஒரு 25 கிலோ இருக்கும்.
பரவாயில்ல, உங்களுக்கு சௌரியமா கொடுத்துருக்காங்களா விலை குறைச்சி? எப்படி வாங்குனீங்க? வியாபாரியா நீங்க?
ஆமாம்,
வியாபாரி. ஒரு கிலோ கறி உங்க கடையில எவ்வளவு?
1000.
1000 ரூபா. எலும்பு கறி, எலும்பு கறி 1000. தனிக்கறினா
1100.
1100 ரூபாய்.
கடை இல்லை, ஊரில் அறுத்து போடுறது தான்.
ஊர்ல அறுத்து போடுறதுதான். இப்படி விசேஷங்களுக்கு பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் அப்படி அறுத்து போடுவீங்கன்னா.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்ண்ணே. ஏன்னா பொருள் தரமா இருக்குண்ணே, பாருங்கண்ணே.
என்ன ரகங்கள் எல்லாம்?
ஏன்னா கொடியாடுண்ணே, கொடியாடு ஒரிஜினல் கொடியாடுனா இதாம்ண்ணே. நீளத்தையும் இந்த உயரத்தையும் பாருங்கண்ணே. கொம்பு சீரை, கொம்பு சைஸ் எல்லாத்தையும் பாருங்கண்ணே.
4 ஆடு வளர்த்தால் நறுக்குன்னு இருக்கும்.
நறுக்குன்னு இருக்கும். ஒரு வீட்டுக்கு போனா ஒரு அம்சமா இருக்கும்ண்ணே இந்த ஆடு.
நயம் பொருள்
நயம் பொருள்ண்ணே. ஆமாண்ணே. 3 வந்து இளஞ்செனைகள். இந்த ஒண்ணு வந்து வயிறு முட்டை சென்னை. இன்னும் ஒரு 10-15 நாள் ஈனிரும்ண்ணே இந்த ஆடு.
அப்படியா? இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம் இதை வச்சுக்கிடலாம்?
குறால்ண்ணே. இன்னும் 10 இது வச்சுக்கலாம்ண்ணே. இதுக்கு ஆமா இல்லண்ணே இல்லண்ணே, வெள்ளாடு வந்து செம்பரி ஆடு தான் பத்தி இதுண்ணே.
ஒரு ஆடே 10 இது தானே ஆக்சுவலா இல்லையா?
வெள்ளாடு வந்து 10-15 இதுனாலும் வச்சுக்கலாம்ண்ணே. ஆமா
மற்றதுக்கு பல்ல மட்டும் ரைட்டாக பல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. பல்லு இருக்குதா?
பல்ல பாருங்கண்ணே, பல்ல பாருங்க, சூப்பரா இருக்குண்ணே.
ஓகே, பல்லு இருக்குதா? Okay okay.
பாத்துல அந்த ஆட்டுக்கு பல்ல பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த ஒண்ணு ஓடுது.
பல்ல பாருங்கண்ணே.
பல்லு நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
ஆனா சந்தையில சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, அது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா? சென்னை இல்லாம போயிருந்தா சிலது.
ஏன்னா அது நிறைய பக்கம் தண்ணி அடிச்சு கொடுத்துருக்காங்களாம். மேக்சிமம் தண்ணி அடிச்சு கொடுத்து தெரியாத கஸ்டமர்கள் வந்து அதை பார்த்து பாராம பாலை பீச்சு பார்க்காம வாங்கிட்டு போயிருக்காங்க.
இது கன்ஃபார்ம் உங்களை நம்பலாமா?
கன்ஃபார்ம் சென்னை 3 வந்து இளஞ்சென்னை, 2 மாசம் சென்னைகள் இருக்கும்.
நம்பி வாங்கலாம்.
இந்த ஒண்ணு வந்து 4.5 மாசம் சென்னை ஆயிடுச்சுண்ணே. இன்னும் ஒரு 10-15 நாள்ல குட்டி போட்டுருண்ணே இந்த ஆடு.
சரி, எவ்வளவு சொல்றீங்க விலை?
ஏன்னா இந்த ஆடு ஒவ்வொன்று 15,000 சொல்றேனே. ஆமாண்ணே, ஒரு ஆமாண்ணே 14,500 கொடுத்துடலாம்ண்ணே.
ரேட் ரொம்ப சொன்ன மாதிரி இருக்கு.
இந்த இதை பார்த்து எடுத்து கொடுப்பேன்.
நம்ம கஸ்டமருக்கு பார்த்து எடுத்து கொடுக்கணும்.
நம்மகிட்ட வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கு லாபம் இருக்கும், நமக்கு ஒரு லாபம் இருந்த மாதிரி இருக்குண்ணே. ஏன்னா கஸ்டமர் எல்லாம் லாபம் நம்ம இந்த ஆடு லாபம்னா கண்டிப்பா லாபம்னா.
இது வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா லாபம் தானே.
இன்னும் நிறைய சந்தையில இந்த ஆடு ஒரு ஆடு 17,000 குறைஞ்சி வாங்க முடியாதுண்ணே, எங்கேயுமே வாங்க முடியாது. ஆமாண்ணே, இந்த ஆடு தரமே அப்படி. உயரத்தை பாருங்க, உயரம் நீளம். இந்த 81 48 64 62 60.
சரி சரி, நம்பர் சொல்லுங்க. இது எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
Melapalayam தான்.
மேலப்பாளையம். நல்லா பருங்குடாலும் வாங்கிறீங்க. இது ஃபங்க்ஷனா?
இது ஒரு நேம்சத்துக்காக வாங்கி.
நேம்சம்.
நேம்சனா எப்படி அண்ணாச்சி நீங்க அது எப்படி ஏழைகளுக்கு கொடுப்பீங்களா? யாரு ஏழைகளுக்கு ஏதாவது ஆசிரமம் அப்படி எதுவும் எப்படி?
ஆமா, ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக தான். இல்ல, ஆசிரமம்னு இல்ல, எங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு ஏழைகளுக்கு கொடுப்போம்.
ஏழைகளுக்கு கொடுப்பீங்க
இல்ல இல்ல, நேம்ஸ் தான் இது. வருஷம் வருஷங்கிறது வந்து பக்ரீத்து கொடுக்கறது.
அது வேற.
ஆமா,
அதுவும் சந்தையில டாப்பு கிட்டால வாங்கியிருக்கியா?
ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குல்ல.
அப்படியா?
இது கம்மி.
எவ்வளவு சொன்னாங்க?
இது 14 ரூபாய்க்கு வாங்கலாம்.
14 பரவாயில்லையா?
4
14 தான். இதோட பொடி கிட்டால 14 ரூபாய்க்கு போச்சு.
20 22 கிலோ அவர் சொல்றாரு.
22 கிலோ 600 ரூபா தான் அவ்வளவு கிலோ மதிப்பு உங்களுக்கு பார்த்தா.
நான் 18 கிலோ மதிச்சா அவர் 22 கிலோ சொல்றாரு. தோலெல்லாம் போக முடியாது, தலை கூட.
சரி சரி, ஒரு 20 கிலோ சொல்லுங்களா. 20 கிலோனா 700 ரூபா ரேஞ்ச் விடுவோண்ணா.
என்னோட
உங்க கிடா தானே?
ஆமா, இவர் தான். எந்த ஊரியா உங்களுக்கு?
குருமல குமார் அண்ணாச்சி.
கடை பார்த்துருக்கோம், நிறைய பார்த்தோம், நிறைய பார்த்தா செலக்ஷன் பண்ணிருக்கோம்.
இதான் மனசு பிடிச்சிட்டு.
எந்த இது 3 வயசு இருக்கும்.
வயசு பல்லு கில்லு 3 வயசு. ஃபங்க்ஷனுக்கு நல்ல அம்சமா இருக்குமா? இதே மாதிரி கிடாக்கள் நிறைய வந்திருந்தா
ஆமா, இன்னைக்கு நிறைய வந்துருக்கு கடை. ஆனா ரேட்டும் அதிகமா தான் சொல்றாங்க.
வந்திருந்து. அப்படியா?
ஆமா.
ஆனா நீங்க சௌரியமா இருப்பீங்க. 14 ரூபா பரவாயில்ல, மோசம் கிடையாது.
ஆமா,
அழகழகான சரியான கிடாய்கள் கிறிஸ்துமஸ் வியாபாரத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்க. என்ன ரகங்கள் எல்லாமே?
கொடியாட்டு வர்க்கம்.
கொடியாட்டு வர்க்கம். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆமா, நம்மளுக்கு பசுந்தான பக்கம்.
எட்டயபுரம் வியாபாரி.
ஆமா, பசுந்தான பக்கம். எட்டாயிரம் வியாபாரி கடை, எட்டாயிரம் சந்தைக்கு போவோம். அங்க போயிருந்தா இந்நேரம் இருக்காது, அப்பவே வித்துருக்கோம்.
வயசு எப்படி இருந்துச்சு? பல்லு கில்லுலாம் இது
பல்லெல்லாம் போடல, தூரம் பல் போட வேண்டியதுதான்.
அப்படியா? அப்போ கறிக்கு ஜம்முன்னு இருக்கோண்ணே.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும், வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும்.
ஆனா இதை இன்னும் வளர்க்க முடியுமா?
ஏன் இதை வளர்க்க முடியாது? யானை வளர்க்காங்க, இதை வளர்க்க முடியாதா?
அப்படி இல்லை, இது வயசாயிட்டுல ஒரு
வயசு இந்த பல்லே போடல, எப்படி வயசாவா? பல்லு போட்டு 2 பல்லு 4 பல்லு.
இதை வளர்த்து இன்னும் லாபம் பார்க்கலாம்.
பல்லு அழகா பாரு.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை விலை எவ்வளவு சொல்றீங்க கடைசியா?
வேலை 30 ரூபா சொன்னேன்.
ஜோடி ஒண்ணு எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமா, 25 கேட்காங்க.
அப்படியா? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
ஆமா, கறி இந்த இருக்குல்ல பாருங்க.
இல்ல உங்களுக்கு தெரியுங்களா? சொல்லுங்க, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
நமக்கு தெரியும், அது ஒவ்வொன்றும் 18 கிலோ 20 கிலோ வரும். 15 கிலோ ஒட்டியும் இருக்கு.
எத்தனை எண்ணிக்கை கிடைக்கும் உள்ள?
இதுல 12 கிடக்கு.
12. எத்தனை வித்தீங்க என்னைக்கு?
இன்னைக்கு ஒண்ணுதான் வித்துருக்கு.
அப்படியா? ஏன்
அது ஒரு ஆள் பிரியமா கோயில் கேட்டுச்சு.
இது பொருள் நல்ல பொருளா?
நல்ல பொருள் தான்.
எட்டயபுரத்துல கொண்டு வந்து பறந்துருந்தாங்க.
அங்க என்ன இன்ன வரைக்கும் இருக்கு, பிச்சுக்கிட்டு ஓடிக்கிறது வளர்ப்புக்கு.
கிடா வந்து குளிஞ்சிட்டோம்.
அங்கிட்டு கொண்டு வந்து பேத்த கிடையா தள்ளிக்காங்க. அதான் விக்கி. இது எப்படி பிராமண பிள்ளை உள்ள இருக்க கறி அப்படி வளர்ப்பு வச்சு காய சுத்தமா இருக்கு.
இது எப்படி இருக்கும் டேஸ்ட்? சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குல்ல, கை மணக்குமா கறியா? கொடியாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமா,
இதெல்லாம் மேய்ச்சல் உள்ளதுதானா?
அங்க வச்சா நல்லா கேட்காங்களா, இங்க வந்து குறைச்சு கேட்காங்க.
ஓகே, இனிமே எட்டயபுரம் தான் கொண்டு போகணுமா?
ஆமா,
அப்போ ஐயா நீங்க எந்த ஊர் உங்களுக்கு?
விவசாயி தான். செண்பகராமநல்லூர்.
இதுல உள்ள குட்டி தான் பால் குடிக்குதா வேற குட்டியா?
இல்லைண்ணா, வேற குட்டி.
ஓ, வேற குட்டி.
ஆமா.
ஓ, இப்படிதான் குட்டியை வளைய வைக்கணுமோ?
இல்ல, வேற ஆட்டுல குடிச்சு வளைய வைக்கல.
இது பொட்டு குட்டி எதுக்கு விற்கைக்கு வந்துச்சா இல்லாட்டா?
வீட்டுல இப்ப பால் வச்சு வளர்க்க வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு அண்ணாச்சி குட்டி விலை?
2500 ரூபாய்.
2500. யார்கிட்ட வாங்குனீங்க? அண்ணாச்சிட்ட வாங்கினா வேற வெளியே வாங்குனீங்களா?
வெளியே தான்.
ஓ, இவர் உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரி, அதனால பால் கொடுத்துட்டு இருக்கீங்க.
தெரிஞ்ச வியாபாரிட்ட வாங்கிட்டு. ஆமா,
வீட்டுல கொண்டு போனா ஆட்டுப்பால் கொடுக்க போறீங்களா மாட்டுப்பாலா?
மாட்டு பால்ல குடிக்க போறோம்.
மாட்டுப்பால் ஒண்ணு செய்யாதா?
ஒண்ணு கிடா குட்டி.
அழகா இருக்குண்ணா கிடா குட்டி.
அண்ணாச்சி, எங்களுக்கு திருநெல்வேலி சேலம் RR உணவகம் பிரியாணி கடை இருக்குல்ல, புது பஸ் ஸ்டாண்ட்ல, அவர் வீட்டோட ஃபங்க்ஷனுக்காக வாங்கி போகுது. அவர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அவர் ஓனர் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக 3 கிடா திருநெல்வேலி அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக 3 கிடா வாங்கி போகுது.
சேலம் மாறாறு பிரியாணிக்கு திருநெல்வேலி. பயங்கர அதை தூக்கிறாங்க.
பயங்கரமா இருக்கும்.
மூணு சேர்ந்து தூக்கி போயிருமாருங்க.
ஆமா, என்ன சார் அதே பிரியாணி போட போறாங்க.
அப்படியா?
ஆமா.
பிரியாணிக்கு போகுதுன்னா
இல்ல சார், இது வீட்டு ஃபங்க்ஷனுக்காக வாங்கி போகுது.
வீட்டுக்கு
பிரியாணிக்கு எங்களுக்கு மொத்தமா வேற வந்துகிட்டு இருக்கோம். அவர் வீட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்காக கொண்டு போறோம். ஓனர் வீட்டுல.
ஓனர் வீடு, ஓனருக்கு வந்துருக்காங்களா?
ஓனர் இல்ல, நாங்க மேனேஜர்லாம் வந்திருக்காங்க.
நீங்க அதுல எதா இருக்கீங்க?
நாங்க அதுல ஒரு மேனேஜரா இருக்கோம் சார். 20, 25 ரூபா, 23 ரூபா, 22 ரூபா ஆமா.
ஒவ்வொரு கிடாவும்.
என்ன சார்,
மூணு சேர்த்து கறி எத்தனை கிலோ எதிர்பார்த்தீங்க மொத்தம்?
அதாவது ஒவ்வொரு ஆட்லயும் இதெல்லாம் ஒரு 20 22 கிலோ விழும்.
எவ்வளவு ஆச்சு மூணு சேர்த்து விலை?
இப்போ மூணுக்கும் ஒரு 20 40 60 62 ரூபா கிட்ட வந்துருச்சு.
70,000 ரூபா வந்துட்டு.
70 ரூபா கிட்ட வந்துருச்சு.
விலை கொஞ்சம் கூட்டமா இருக்கானே.
ஆமா, யாரே நாலாயிரம் கிறிஸ்துமஸ் வேற இருக்குல்ல, அதனால கொஞ்சம் இன்னைக்கு விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு தெரியுது.
சேலம் ஆர்ஆர் பிரியாணி என்ன என்ன அதெல்லாம் உண்டாங்க? என்ன அது
சார் அங்க பிரியாணி, தந்தூரி ஐட்டங்கள், லூட் ரைஸு அந்த மாதிரி எல்லாம் இது தமிழ்நாடு ஃபுல்லாவே இருக்கு இந்த கடை. இது திருநெல்வேலி கிளையில் உள்ள ஓனருக்கு இது ஒரு வீட்டில் உள்ள ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமாம் சார், எங்கள் கடையிலே.
ஏன்னா ஆர்ஆர் பிரியாணி ஃபேமஸ் இல்ல இப்போ அதானே ஃபேமஸ்ல இருக்கு.
ஆமாம், இப்போ கடையிலையும் நாங்கள் கிறிஸ்துமஸ் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் சார், சிக்கன் அப்படியே சிக்கன் ஃப்ரீயாக போட்டு கொடுக்கோம்.
என்ன ஆஃபர் பண்றீங்க அதான் சொல்லுங்க பாப்போம். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ அப்படியா?
அண்ணா ஒன்று நாலாவது கடை பிடிச்சி வந்துச்சு, 3 கடை ஒன்று காணா, நாலாவது கடை ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
நாலா கிலோ வந்திருக்கோம்.
ஆமாம், சிக்கன் ஆஃபர் போட்டிருக்கோம் சார். அதாவது சிக்கன் சில்லி, அதாவது பிரியாணி, பக்கெட் பிரியாணி வாங்குறவங்களுக்கு சிக்கன் ஆஃபராக கொடுக்குறோம் சார்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க மணியாச்சி பக்கத்துல இருந்து.
மணியாச்சி பக்கம். எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்க 20 கொண்டு வந்தோம்.
எல்லாம் வந்துட்டீங்களா?
வித்தாச்சு.
இந்த ஒண்ணுதான் மீதி.
ஒண்ணுதான்.
நீங்க விவசாயியா இல்ல வியாபாரிங்களா?
வியாபாரமும் பார்க்க விவசாயமும் இருக்கு.
Okay super. கொடியாடுகள் உங்கள்கிட்ட கிடைக்குமா?
இருக்கு, வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம். சரி, இது எவ்வளவு சொல்றீங்க விலை?
8 ரூபா சொல்றோம், 5 ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க.
19 வித்துட்டீங்க. இது ஒண்ணு அப்படியா பெண்டிங் ஆயிட்டு.
ஒண்ணு இருக்கு.
இது என்ன காரணம்? இது
என்னன்னு தெரியல, நிக்குது.
இது வளர்ப்புக்கு ஆகுமாக்கா?
வளர்ப்புக்காக, அறுப்புக்கு தான்.
அறுப்புக்கு தான் ஆகணும். கறி மதிப்பு இதுல எவ்வளவு இருக்கும்?
11 கிலோ இருக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படிக்கா? பெண்களுக்கு எப்படிப்பட்ட தொழில்? பெண்கள் செய்யலாமா? ஒரு தன்னம்பிக்கை ஒரு 4 வார்த்தை.
நல்ல தொழில், சுய தொழில், நல்ல தொழில் பண்ணலாம், நல்லா பண்ணலாம்.
கண்டிப்பா. உங்க ஏரியால பெண்கள் ஆடு வளர்த்து நல்லா சம்பாதிக்காங்களா?
நல்லா சம்பாத்தியம் பண்றாங்க,
வீட்டுக்கு 10 ஆடு 20 ஆடு வளர்க்காங்களா?
வளர்க்குறாங்க.
எல்லாம் கொடியாடு தான்.
கொடியாடு வளர்ப்பாங்க, நாட்டாடு வளர்ப்பாங்க.
ஒரு 10 கொடியாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எப்படிக்கா வரும்?
ம் 6 மாசத்துல 70 ரூபாய்க்கு மேல பார்க்கலாம், 70,000 பார்க்கலாம்.
மாசம் 10,000 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துடும்.
10,000 ரூபா ரேஞ்சுக்கு பார்த்தோம்.
10 ஆடு வளர்த்தா 10,000 ரூபா கொடியாடு வளர்த்தா, அதான் கணக்கு.
ஆமா, வளர்த்தா. ஆமா, மேலப்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம், புதியமுத்தூர் சந்தைக்கு போவோம், எல்லா சந்தைக்கும் வருவோம்.
எல்லா சந்தைக்கும் வருவீங்க. பெண்கள் இப்படி இந்த பிசினஸ் ஆடு வளர்ப்பு சந்தைக்கு வந்து பண்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு? எப்படி
சந்தைக்கு பெண்கள் வர மாட்டேங்காங்க, ஆண்கள் தான் வராங்க.
வர்றாங்க? எப்படி சவாலா இருக்கா உங்களுக்கு?
ஆமா, நல்லா இருக்கு.
கஷ்டம் தானே?
ஆமா
இருந்தாலும் எல்லா சவாலையும் முறியடிச்சிருந்தீங்க.
ஆமா.
சூப்பர் சூப்பர் செம்மறி கிடாய்கள், நயங்கிடாய்கள்.
ஆமாண்ணே.
ஆனா
விருதுநகர் பக்கம் நரேனேரி.
விருதுநகர் வியாபாரி.
ஆமாம்
சூப்பரா இருக்கா. இது எங்க உங்க ஏரியால உள்ளதுனா?
ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் வளர்த்த கடாய் தான். இது ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்குள்ள.
ஒரு வருஷம்.
இது வளர்ப்புக்கு ஆகுங்களா?
ஒரு வருஷம். வளர்ப்புக்காக கறிக்கு தான் ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகாதோ?
வளர்ப்புக்காக கறிக்கு தான் ஆகும்.
இனிமே ஒரு லிமிட்டுக்கு மேல வளராதுங்க.
வளராது, அந்த மெலிஞ்சிரும். இந்த இதுக்கு மேலே என்ன வளர முடியாது. இதே ஒரு அளவு.
சரி, எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 40 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
ஒரு குட்டி 20 ரூபா சொல்லுங்க விலை.
ஒரு குட்டி 20 ரூபா. ஆமாம் ஆமாம்.
எத்தனை கொண்டாந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
30 கொண்டு தான் 15 வித்துருக்கோம், 15 இருக்கு.
15 என்ன ரேஞ்சில் போச்சுது?
18 ரூபா ரேஞ்சில் போயிருக்கு.
அப்படியா? ஒரு குட்டி 18 ரூபா போதா? கறி அப்ப கறி எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமாம். கறி 25 கிலோ இருக்குண்ணே. 23, 24, 25 அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையிலையா?
ஆமாம், கறி மட்டும்
அப்படியா? எலும்பு கறி எவ்வளவு இருக்கும்?
எலும்பு கறியாக இருக்கும்.
அப்ப உயிரோட எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க? 40 கிலோ இருக்குமா?
உயிரோட 40 கிலோ.
ஏரியால மயிலம்பாடி வளர்க்காங்களா விருதுநகர் மாவட்டத்துல?
ஆமாண்ணா ஆமாண்ணா, அதான் அதிகம்.
நிறைய பொட்டு குட்டி உண்டுல
இல்லை இல்லை, பொட்டு குட்டியெல்லாம் அங்கே கிடையாது.
விருதுநகர் ஃபுல்லா மயிலம்பாடி தானே ஃபேமஸ்.
ஆமாம், மயிலம்பாடி தான் ஃபேமஸ்.
ஒரு வியாபாரி அருமையான கருப்பு கிடா பயங்கரமா இருக்கா?
தாழையூத்து வியாபாரி. ஆமாம், 27 ரூபாய்க்காக சொன்னா 25 21 கேட்காங்க.
21.
ஆமாம், சரி வராது.
உபேராதா? சரி வராதா? ஏன்
அது 25 நாளாக கொடுக்கணும். இனிமேல் அடுத்த செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு வரும்.
அடுத்த வாரமும் கொண்டு வரணுமோ?
ஆமாம்
இப்ப கோயில் சீசன் இல்லல்லண்ணா, இருந்துச்சுன்னா கருத்துக்கு மதிப்பு வேறதான்.
ஆமாம், அடுத்த வருஷ பருப்பானே கொண்டு வரணும்.
வருஷம் வரப்புனாலும் கருப்பு கிடா ஓடுமான்னு டவுட் தானே.
ஆமாம், ஓடலைன்னா இன்னும் 2 மாதம் கழிச்சு விற்கிது.
அந்த கோயில் சீசன் ஆரம்பிச்சுட்டு அதோட இதே வேறதான்.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும்ல?
இது 30 கிலோ இருக்கும்.
இருக்குமா?
ம்.
உயிரிடம்னு சொன்னா, உயிரிடம்னு சொன்னா எவ்வளவு?
ஆ, உயிரோட 50 கிலோ இருக்கும். நல்லா சுத்தமாக இருக்கு.
சுத்தமான கிடா.
நான் 6 பல்லு.
6 பல்லு, 3 2.5 வருஷம் கிடாவா?
ஆமாம்.
குலசேகரப்பட்டினம்.
குலசேகரப்பட்டினம். அருமையான எட்டயபுரம் பொட்டு குட்டி. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க?
ஏற்கனவே 11 குட்டி வாங்கியிருக்கு, வண்டியில ஏற்றியாச்சு. இது உள்ள எல்லாம் பெரிய பெரிய குட்டி.
11 குட்டி உள்ள எனக்கோ எல்லாம் இதே மாதிரி தானா?
மயிலம்பாடி
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் எல்லாம் இதை
எல்லாம் வாங்கி விற்கிறதுக்கு தான். ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்த்துட்டு ஏதோ கொஞ்சம் ரூபா கிடைச்சுன்னா அந்த விட்டுறது.
வித்துருவீங்க. பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமோ?
பால் கொடுக்கும். ஒரு மாசம் பால் கொடுக்கும்.
ஆனா நல்ல ரகம் மாதிரி இருக்கு.
நல்ல குட்டி.
குட்டி 2 மாசம் குட்டி மாதிரி தான் தெரியுது நான் பாக்க.
ஆமா, 2 மாசம் கூட இருக்காது. 1.5 மாசம் 40 நாள் தான் இருக்கும்.
ஓகே, அப்ப நல்ல ரகம், நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
நல்லா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
இன்னும் எவ்வளவு சொன்னா எப்படி முடிஞ்சுது?
இன்னைக்கு அவங்க 5 ரூபா கேட்டாங்க, 4 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
4 ரூபாய்.
3 ரூபாய்க்கு கேட்டா தரல, 4 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஒரு 3 மாசம் வளர்த்து வித்தீங்கன்னா எவ்வளவுக்கு போகுது?
3 மாசம் வளர்த்து வித்தோம்னா ஏதோ ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு விற்கும். 3 மாசம் வளர்த்தோம்னா.
அதான் கணக்கு.
ஆமா, அதான் கணக்கு.
ஆனா இப்ப எப்படி வாங்கினே தெரியல. நல்ல பொருள் வாங்கிருக்கல, நல்லா தேடி அலைஞ்சு எடுத்து வாங்கினீங்களா?
அலைஞ்சு எடுத்து வாங்கியிருக்கோம்.
அதான் உங்களோட இது என்ன,
வாங்கினா எப்பவும் நல்ல இதா பொருளை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்குவோம்.
மக்கள் இப்படி நீள வாழம் பார்த்து வாங்கணும்னா அதான் வளரும்.
வாங்கணும். இது நல்லா, இது இந்த காதுலாம் நல்ல ஒரு இதா இருக்கும். சூப்பர் வாய் வரைக்கும் நல்ல நல்லா.
நீளமா இருக்க வாய் வரைக்கும் வருது, அதெல்லாம் பார்க்கணும். காலுகள் தாங்கலா இருக்குன்னா. சரி, நன்றி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
இது பத்தமடைக்கு.
பத்தமடை.
ஆமாம், பந்தயத்துக்கு.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்கம்மா?
பந்தயத்துக்கு
பந்தயம். பந்தயம் அடிக்குமா எட்டயபுரங்கடா?
அடிக்கும் அடிக்கும்.
டீம் பேர் என்ன பேரு?
எங்கள் டீம் பேர் ஏ ஃபார்ம்ஸ்னு வச்சு.
பந்தயத்துக்கு எப்படி செலக்ட் பண்ணீங்க அதை?
இது கடை வந்து கொம்பூரி இருக்கு ஃபஸ்ட்டு.
கொம்பு உருவுன கடா. அப்புறம் காலு தலை சுத்து எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கா?
இதுல கடா நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி. முதல்ல கடா பிடிச்சதுனால எடுத்துட்டேன்.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? வியாபாரம் உண்டா?
வியாபாரமும் பண்ணிட்டு தான் இருக்கோம், கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது கடை ஏறி எடுத்திருக்கோம் கொஞ்சம் ரேட்டு.
அப்படியா?
ஆமா, இது பிடிச்சதுனால ஏறி எடுத்திருக்கோம், அவ்வளோதான். பிடிச்சதுனால கடா
எவ்வளோ நான் எவ்வளோ சொன்னா எப்படி முடிஞ்சுது?
கடா 23 ரூபா எடுத்திருக்கோம்.
23.
ஆமா ஆமா ஆமா, கடா ஆமா, கடா பிடிச்சிருக்கு, பிடிச்சதுனால எடுத்திருக்கோம்.
ஆமா, விலை கொண்ட மாதிரி இருக்கு. இப்போ செம்மறிக்கு விலை இல்லைல்ல. 20 ரூபா ரேஞ்சு தானே காணும்னா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, 20 ரூபா என்ன காணானா கடை நல்லா இருக்கு.
இல்லை பக்ரீத் சீசன்ல தான் போகணும். இது
பக்ரீத்துக்கு 26 ரூபா 27 ரூபாய்க்கு போயிடும்.
எத்தனை கடை வச்சிருக்கீங்க அங்க பந்தயத்துக்காக?
நம்மகிட்ட என்ன ஒரு இப்போதைக்கு ஒரு 8 கடா கிடக்கு.
அப்படியா?
8 கடா பெரிய கடா கிடக்கு.
பந்தயம் எங்க போவீங்க?
நம்ம தென்காசி, கடையல்லூர்.
எல்லாம் ஒரு ரவுண்டு போவீங்கன்னா.
ஆமா,
இது வயசு என்னம்மா இதுக்கு? கிடாக்கு வயசு 1.5 வருஷம்.
இது 1.5 வருஷம்.
பல்ல காட்டுங்க பாப்போம் லைட்டா.
1.5 வருஷம்.
எத்தனை பல்லு போட்டுருக்குன்னு பாப்போம்.
4 பல்லு இப்பதான் ஏறுது.
4 பல்லுண்ணே.
இப்பதான் ஏறுது.
18 மாசம் 20 மாசம் அந்த ரேஞ்சு. எட்டயபுரம் கிடாய்கள் எப்படி இருக்குது?
அந்த இடத்துல தாப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
பின்னுவாங்க அதான்.
நாட்டு கடை எல்லாம் எதுவுமே எட்டயபுரம் நாட்டு கடை தானே. ஆமா, கடை நல்லா இருக்கும்.
இது கிடா மீடியம் தானே சைஸா இருக்கு. இதை விட சரி, இது எவ்வளவு இருக்கும் உயிரிட?
இதோட பெரிய உருவ கடாலாம் இருக்கு.
இது உயிரிட எவ்வளவு வருமா?
இது ஒரு 35 கிலோக்கு மேல இருக்கும்.
40 கிலோ அந்த ரேஞ்சா வரல.
40 கிலோ.
எட்டயபுரம் வியாபாரி.
ஆமா,
நீங்க இப்ப ஜம்முன்னு வச்சிருக்கீங்க, நீங்க பொடிச்சு பொடிச்சா வச்சிருக்கீங்க.
இன்னைக்கு அவ்வளோதான். மொத்தம் ஆள் கொண்டு வந்தோம், ஒரு 40 இன்ச்சு கொண்டு வந்தோம்.
எல்லாம் வித்துட்டோம்.
எல்லாம் வித்துட்டு இந்த 3 மூட்டும் கிடக்கு.
மூணு என்ன மாதிரி அண்ணாச்சி இது? கிடா குட்டியா?
3 கிடாய் தான்.
3 கிடா குட்டி. எவ்வளவு சொல்றீங்க?
3 ரூபா கரையும் சொல்றேன்.
3 3 9.
ஆமா, அவங்க 7 ரூபாய்க்கு கேட்காங்க.
எப்படி நேரம் ஆக விலை குறையுதோ?
குறையுது.
அதான் சந்தையோட ஃபார்முலான.
பாருமா.
பேட்டை, பழைய பேட்டை.
தலப்பா பயங்கரமா கட்டிருக்கீங்களா?
சம்சாரி குட்டி விற்க வந்திருக்கா. இன்னைக்கு வந்து ரேட்டு அதிக ரேட்ல போய்கிட்டு இருக்கு.
நீங்க வித்துட்டியா ரேட் அதிகத்துக்கு?
நாங்க ஒரு குட்டி வித்துருக்கோம்.
ஒரு குட்டி இது 2 கொண்டு ஒண்ணு வித்துட்டியா?
ரெண்டு தான் போட்டு.
8000 ரூபாய் சொல்லுதீங்க. இது வாங்குறது எங்க வாங்குனீங்க? எத்தனை மாசத்துக்கு முன்னாடி வாங்குனீங்க?
இது நாங்க வாங்கி இப்போ ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு.
6 மாசம் ஆயிட்டு வளர்ச்சியே இல்லையே. 3 மாசம் குட்டியோ கொம்பு தான் வளர்ந்துருக்கு, குட்டி வளரலையா?
நம்ம வளர்ச்சி இல்லை. இந்த மழைனால குட்டிகள் பூராமே கொஞ்சம் கம்மி தான்.
அதான் உண்மைண்ணா. நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாசம் குட்டி வளர்ச்சி குறையா இருக்கும்.
அந்த மழைனால குட்டிகள் வந்து இந்த பச்சை புல்லுக்கும் கொஞ்சம் பம்மிக்கிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா குறையா இருக்கும். அந்த 3 மாசத்துலயும் குட்டி வளர்க்க ஒண்ணு வளர்க்காம இருக்க ஒண்ணுதான்.
ஆமா
பரன் கிரண் இருந்தா கொஞ்சம் வளரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, பரணு போட்டு நம்ம வந்து ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா அதில் வந்து இது முடக்கினாதான் அந்த இதை வந்து செய்யணும்.
அந்த 2 மாசத்துக்கு மழை காலத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆமா,
நீங்க பரன்லாம் போடல.
இன்னைக்கு அண்ணன் வந்து 6 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சந்தைனா அடுத்த சந்தைக்கு வித்துக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கேன்.
6 ரூபா இதுக்கு நல்ல விலை தானே இல்லையா? நல்ல விலை இல்ல.
நல்ல வேலை இல்லை.
இது வளருமான ஜின்ம நான்
குட்டி வளரும், குட்டி வளரும், குட்டி வளரும், குட்டி வளரும்.
வளர்த்தா வளரும். நல்ல ரகம் தானே நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. நாட்டு.
சரி, எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறின்னு சொன்னா
இது கறி மட்டும் 8 8.5 கிலோ வரும்.
8 கிலோ.
8 கிலோ வரும்.
இது வாங்க மொத்தம் எங்க வாங்குனீங்க? எவ்வளவு ரேட்ல வாங்குனீங்க?
நாங்க வாங்கினது வந்து ரெட்டியார்பட்டி சந்தையில வாங்கினோம். நாங்க வாங்கினது 4 எண்ணெய் வாங்கினோம் ரெட்டியார்பட்டி சந்தையில வாங்கினோம்.
எவ்வளவு ரேட்டு வாங்க மொத்தல?
நாங்க வாங்கும்போது சின்ன குட்டியா வாங்கும்போது 3 ரூபா ரேட்டு போட்டு 3 ரூபா.
ஒரு குட்டி 3 ரூபாய். எத்தனை மாசம் வளர்த்துருக்கீங்க?
நாங்க 6 மாசம் வளர்த்துருக்கோம்.
6 மாசம். மாசத்துக்கு 500 ரூபா தான் கிடைச்சிருக்கு.
ஆமா, உழைச்ச உழைச்ச கூலி தான் கிடைச்சிருக்கு.
உழைச்ச கூலி தான் கிடைச்சிருக்கு, சம்பளம் தான் கிடைச்சிருக்கு, லாபம் இல்லை. ஆனா ரகம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எலும்புன்னு குட்டி எலும்புனா லாபம் இருக்கும்.
ஆமா, இன்னும் ஒரு வருஷம் போகும்.
பக்ரீத்துக்கு வித்தா எப்படி நல்லா வளர்ந்துருமா?
ஆமா, பக்கத்துக்கு வளர்ந்துரும். பக்கத்துக்கு வளர்ந்துரும். பக்கத்துக்குன்னா உங்களுக்கு குட்டி உலகத்துக்கு எழும்பிடும்.
ஜம்முன்னு வளர்ந்துருமா?
ஒரு 14.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க ஊர்ல? எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
நான் ஒரு 30 குட்டி போட்டிருக்கேன்.
சூப்பர்.
30 குட்டி போட்டிருக்கேன். வெள்ளாடு வச்சிருக்கேன். நான் ஆடு தான் மேய்க்க.
எத்தனை வருஷமா ஆடு மேய்க்கீங்க?
நான் ஒரு 8 வருஷமா ஆடு மேய்க்கிறேன்.
ஆடு மேய்ச்சி வீடு கீடு கட்டிருக்கலாம், நகை எடுத்திருக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா வருங்கால
குடும்ப சூழ்நிலை வருமானம் வந்து கரெக்டா போய்கிட்டு இருக்கு. வேற அதுல மிச்சம் கிச்சம் ஒண்ணும் எடுக்க முடியாது. யார்கிட்டயுமே 10 ரூபா போய் கை நீட்டி கடன் கேட்க வேண்டாம்.
இல்ல ஒரு கொத்தனார் சம்பளம் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். அந்த சம்பளம்
யார்கிட்டையும் 10 ரூபா போய் கை நீட்டி கடன் கேட்க வேண்டாம். நம்ம சுயநலத்துக்கு எப்ப 1000 ரூபா தேவை ஒரு குட்டியை வித்துக்கலாம்.
கடன் இல்லாம கொண்டு போயிடலாம். அதுதான். ஓ, அதுதான் இது. அப்ப இனிமே எண்ணிக்கை கூட்டுனா லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
என்னைய குட்டினா வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தகுந்தபடி தோட்டங்கள் இருக்கணும். மலைகள் வந்து அடமழை பெஞ்சா நமக்கு கொலை கொப்பு முறிச்சு கொண்டு வரதுக்கு தோட்டங்கள் இருக்கணும். இப்ப அது கிடையாது.
தீவன வசதி வேணும்.
ஆமா, அதனால ஊரா தோட்டத்துல முறிச்சா நம்மகிட்ட பிறகு சண்டைக்கு தான் வருவாங்க. அதனால எல்லாமே பார்த்து தான் நம்ம செய்ய வேண்டியது.
அது எந்த ஊர் வியாபாரி?
நாங்கள் விருதுநகர் என்னாச்சு இன்னைக்கு.
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் பாண்டியனர்.
எல்லாருமேயா?
எல்லாருமே வந்து விருதுநகர்லேருந்து வந்திருக்கோம் இன்னைக்கு.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்கும் போவோம் அண்ணாச்சி. நாங்கள் இன்னைக்கு எங்கள் பெசல் சந்தை இன்னைக்கு கொஞ்சம் நல்லா விற்கும் ஆடு. அதனால நாங்கள் விருதுநகர்லேருந்து ஆடு இங்கே கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கு பரவாயில்ல, வித்தாச்சு எல்லாமே.
எல்லாம் வித்து முடிஞ்சிட்டு.
ஆமாம், 24 ஒன்று தான், 24 வித்து முடிச்சிச்சு. இன்னும் நாளைக்கு பர்ச்சேஸ்க்கு பண்ணணும். ஓரளவுக்கு பரவாயில்ல.
உங்ககிட்ட என்ன பொருள்லாம் கிடைக்கும் மக்கள் ஏதாவது வேணும்னா? விருதுநகர் மக்கள்
எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஆடு, சினையாடு, வளர்ப்புக்கு அந்த ரதம்லாம் எங்களுக்கு ஆட்டுக்காக இந்த.
கொடியாடு, கன்னியாடு, பொட்டுக்கடை எல்லாம் கிடைக்குமா?
ஆமாம், எல்லாமே கிடைக்கும். கெடா குட்டி, பொட்டு, சினையாடு, வளப்பாடு, ஆமாம், எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கும்.
எட்டயபுரம் பொருள் உங்ககிட்ட கிடைக்கும்.
நாங்கள் எட்டாயிரம் சந்தைக்கு போவோம். அங்கே வாங்கி இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவோம். இங்கேருந்து இங்கே அங்கிட்டு கொண்டு போவோம்.
உங்க நம்பர் மட்டும் சொல்லுங்க, யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா ஏதாவது?
63 82 85 69 98.
ஆமாம், ஆடு கடந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் வந்து வாங்குவோம்.
விருதுநகர் பக்கத்துல லோக்கல்ல கிடந்தாலும் வந்து வாங்கிட்டு போயிருவீங்க.
ஆமாம், விருதுநகர் எங்கனக்குள்ள கிடந்தாலும் மாப்பிள்ளை வந்துருவாரு.
சென்னை.
10-15 வருவோம். பிள்ளைக்கு 4-5 கொண்டு வருவோம்.